அனைவருக்கும் வணக்கம்ங்க. டிசம்பர் 2024 இந்த ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதம் இப்போ பிறந்திருக்கு. இந்த மாதத்தில் 31 நாட்கள் இருக்கு. உங்களோட ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இந்த மாதம் பல அற்புதங்களை கொண்டு வந்து தரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம்ல ஐயப்பன் மற்றும் முருகன் கோவில்களுக்கு நிறைய பக்தர்கள் மாலை அணிந்து சபரிமலைக்கும் அறுபடை வீட்டுக்கும் செல்வது வழக்கமாக இருக்கும். இந்த மாதத்துல சில கிரகங்கள் தங்களோட ராசிகளை அந்தந்த ராசி அதிபதியை பொறுத்தும் ஏற்படும் கிரக நிலைகளை பொறுத்தும் பலன்கள் அப்படிங்கிறது 12 ராசிகளுக்குமே வேறுபட்டு காணப்படும். நாம இந்த நம்மளோட சேனல்ல ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மாதத்தின் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பதிவிடுவோம். முதல்ல மேசம் ராசிக்கு 12 ராசியில முதன்மை ராசியா விளங்கக்கூடியது மேசம். செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மேசம் ராசி அன்பர்களுக்கு பிறந்திருக்கும் டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும், உங்களுக்கு சாதகமான பலன் என்ன, பாதகமான பலன் என்ன, இது பற்றின முழு தகவலையுமே தொடர்ந்து இந்த பதிவுல நம்ம சொல்ல போறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. மேசம் ராசி அப்படின்னு சொன்னாவே குணத்துல சிறந்து விளங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உதவக்கூடிய மனம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஏழை எளியவர்களுக்கு தயங்காமல் அவங்க கேட்ட உடனே உதவி செய்கிறவங்க இந்த மேசம் ராசியை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அவங்களோட வீடுகள்லையுமே அனைவர் மீதும் அன்பு செலுத்தக்கூடியவங்க நீங்க தாங்க. உங்களுக்கு ஒருத்தருக்கு உதவணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா எப்பேற்பட்டாலும் உங்களோட கஷ்டங்களை தாண்டி கூட உதவி செய்வீங்க. நீங்க சிறந்த ஆளுமைவாதிகளா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதை திறம்பட செயல்படுத்தக்கூடியவங்க நீங்க. உங்களை சுற்றி இருக்கிற அனைவருமே அவங்களோட வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா கூட முதல்ல உங்களை தான் தேடுவாங்க. அதற்கான சரியான தீர்வு உங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிறது நம்புவாங்க. மேசம் ராசி தெய்வீக பக்தி இருக்கும். குழந்தைகளை ரொம்பவும் கவனமா பார்த்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. குழந்தைகிட்ட குழந்தை மாதிரியும் பெரியவங்க கிட்ட பெரியவங்க மாதிரியும் சூழ்நிலைக்கு ஏற்ப பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க இருக்கிற இடம் எல்லோருமே கலகலப்பா மகிழ்ச்சி தரும் வகையில வச்சிருப்பாங்க. மற்றவங்களோட துக்கத்தை தாங்கி அவங்களோட துக்கத்திலிருந்து எப்படி வெளிவர வைக்கலாம் இதெல்லாம் ரொம்பவும் சிறப்பாக செயலாற்றுவாங்க. ஆனா இவங்களுக்கு எவ்வளவு துக்கம் இருந்தாலுமே அதை வெளிப்படையா யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. மனதால கூட மற்றவங்களை புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமா இருப்பாங்க இந்த மேசம் ராசியை சேர்ந்தவங்க. இந்த மேசம் ராசிக்கு ஒருத்தரை பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்க இவங்களை எவ்வளோ விட்டு விலகினாலும் சரி இழுத்து பிடிச்சி அவங்களுக்கான நற்காரியங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு தவறான செய்கையாலேயோ தவறான செயல்களாலேயோ பிடிக்காமலோ இல்லை அவங்க பண்ற விதங்கள் இவங்களுக்கு பிடிக்காமலோ போச்சுன்னா எக்காரணம் கொண்டும் அவங்க பக்கம் இவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதே போலதாங்க மரியாதை இருக்கிற இடத்துல இவங்க தர மரியாதை அந்த அளவுக்கு அதிகமா இருக்கும். இவங்க மேலே யாராவது அவதூறு பரப்பணும், இவங்களை அவமரியாதையை யாராவது நடத்திட்டாங்கன்னா அவங்கள இவங்களோட வாழ்க்கையிலிருந்தே ஒதுக்கி வைக்கவும் தயங்க மாட்டாங்க இந்த மேஷம் ராசியை சேர்ந்தவங்க. இவ்வளவு சிறப்பான குணங்கள் கொண்ட மேஷம் ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகளும் தாமதங்களும் செல்வ நிலை அப்படியே ரொம்பவும் சரிவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் தீர நீங்க பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா உங்களோட ராசி அதிபதி செவ்வாய் பகவான். நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. முருகனோட அருளால உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகி செல்வ நிலை உயரும். உங்களுக்கு முருகன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருக பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த முருகனோட அருளால உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலகி செல்வ நிலை உயர நாங்க வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். முருகப்பெருமானையும் வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். தொடர்ந்து நாம இந்த டிசம்பர் மாதத்துல மேஷம் ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை மாற்றங்கள் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வர போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். மேஷம் ராசி அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரங்களையும் கொண்டிருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகமா வருங்க. உங்களோட ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும் வகையில் அமையும். உங்களோட ராசிநாதன் சனி பகவானை பார்க்கறதுனால சுதந்திர எண்ணம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். எந்த ஒரு செயல்லையுமே நீங்க சுதந்திரமா செயல்படுவீங்க. நீங்க எடுக்கக்கூடிய செயல்கள்ல நல்ல காரிய வெற்றி அனுகூலமா அமையும். சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரிங்க, அந்த விஷயத்துல மன நிறைவு ஏற்படும் வாய்ப்புகளும் பெற முடியும். உங்களோட தொழில் வியாபாரத்துல இருந்த பிரச்சனைகள் தீரும். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்ல நேரிடலாம். பயணங்கள் மூலம் நல்ல பலன்கள் உண்டாகும். உங்களோட தொழில் விஷயமா போட்டிகள் நிறைய நிலவிருக்கும். இந்த போட்டிகள்ல இருந்து எப்படா நம்ம முன்னேறுவோம், இந்த போட்டி பிரச்சனையிலிருந்து எப்ப நம்ம விலகி வருவோம்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாதம் அனைத்து போட்டிகளும் விலகும். உங்களோட வியாபாரம் சிறப்பா இருக்கும். நீங்க மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு ஏற்ப பலன்கள் உண்டு. உங்களோட வாடிக்கையாளர்களோட கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாம அவங்களை கொஞ்சம் அனுசரணையா நடத்துறது அப்படிங்கிறது நல்லதா இருக்கும். உங்களோட உத்தியோகத்திலையுமே முன்னேற்றம் உண்டாகும் சிறப்பான மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பண வரத்துல திருப்தி இல்லாம உத்தியோகத்தின் மேல ரொம்பவும் கடுப்பா இருந்தவங்களுக்கு எல்லாமே திருப்தி தரும் வகையில பண வரத்து உண்டாகும்.
உங்களோட முயற்சி அப்படிங்கிறது நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பலன்கள் வந்துருச்சு, நமக்கு தேவையான பணம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. நீங்க இவ்வளவு நாள் தேடிட்டு இருந்த நாட்கள் இந்த மாதம்னே சொல்லலாம். இந்த வருடம் முழுக்கவே படாத பாடுபட்டு அவ்வளவு கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. அவ்வளோ கஷ்டத்துல கூட எப்படா நமக்கு நல்ல நேரம் வரும் அப்படிங்கிற மாதிரியான வருத்தத்துல இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டம், இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து விதத்திலையுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நீங்க மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு ஏற்ப பலன்களை பெறக்கூடியங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீ நியாயமாகவும் சட்ட விரோதமாகவும் செய்யக்கூடாதுங்க. உங்களோட செயல்களில் நியாயமா இருங்க. சட்ட விரோதமான செயல்களை தவிர்ப்பது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது. குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் விலகி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போவீங்க. இதன் மூலம் தள்ளி போட்டிருந்த சுபகாரியங்கள் விரைவில் நடக்கும். உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடப்பதன் மூலம் அனைத்து உறவினர்களுமே ஒன்று கூடி மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரியான சூழ்நிலை உண்டாகும். உடல் பிரச்சனை ஏதாவது இருந்திருந்துச்சுன்னா மருத்துவ செலவுகள் நிறைய இருந்திருக்கும். மனதை போட்டு வாட்டிக்கிட்டே இருந்திருக்கும், நோய்கள் தீரல அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதம் சரியான நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதன் மூலம் உங்களோட உடல் ஆரோக்கியம் சீரா இருக்கும். மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் நலத்துல இருந்த பிணி நீங்கும். மேலும் எல்லாமே சிறப்பா இருக்கு, பாதகமா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகள்லையுமே நீங்க நிதானத்தை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் நல்லது. மற்றவங்க கிட்ட கருத்து வேற்றுமை ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. விட்டு கொடுத்து அனுசரித்து போறது அப்படிங்கிறது நல்லது. தேவையற்ற வீண் வாக்குவாதத்தை தொடங்காதீங்க. யாரை பத்தியும் யாருக்கிட்டையும் புறம் பேசாதீங்க. உங்களோட வாழ்க்கை துணையின் நலன்ல அக்கறை காட்டுங்க. பெண்களுக்கு பணவரத்து அதிகமாகி பொருளாதார நிலை மேலோங்கி காணப்படும். பொருளாதார ரீதியா கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு முன்னேற்றம் தரும் மாதமா அமைஞ்சிருக்கு. உங்களோட ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் அமையும். ஆனாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நமக்கு எல்லாமே சாதகமா இருக்குன்னு சொல்லிட்டு அலட்சியமா இருக்கக்கூடாது. கண்ணும் கருத்துமா உங்களோட ஒவ்வொரு முயற்சிகளையுமே நீங்க சிறப்பா செயலாற்றுறீங்களா தான் பலன்களும் சிறப்பா இருக்கும். எடுத்தோமோ கவுத்தமோன்னு சொல்லி எல்லாமே நமக்கு சரியா நடக்குது அப்படின்னு செஞ்சீங்கன்னா எல்லாமே சரியா நடக்காது. நீங்க ஒவ்வொரு முயற்சிகளையுமே நியாயமாகவும் உங்களுக்கு சாதகமாக பலன் கிடைக்கிற மாதிரி செய்யணும். சின்ன விஷயங்களா இருந்தாலுமே கவனமா செயல்படுத்தணும்.
கலைத்துறையில் இருக்கிற உங்களுக்கு இந்த மாதம் தேவையான வாய்ப்புகள் வந்து சேரும். நீண்ட நாட்களாக செய்யணும்னு ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் முடிக்க முடியாமல் போயிருக்கும். நாட்கள் தள்ளி தள்ளி, வாரங்கள் தள்ளி, மாதங்கள் கூட தள்ளி தள்ளி போயிருக்கும். இந்த காரியங்களை செய்யணும் முடியல நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. முடியாமல் விட்ட அனைத்து காரியங்களுமே மிகவும் சிறப்பாக செய்து முடிக்கும் ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மக்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். நீங்களுமே உங்களோட வார்த்தைகள்ல கவனமா இருக்கிறது நல்லது. நண்பர்களுடைய சுமூக உறவு இருக்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. அவங்க மூலியமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டாகும். அனுசரணையா நடந்துக்கோங்க நண்பர்கள் கிட்டேயுமே. வீட்டில் இருக்கிறவங்களுமே நம்ம சொல்றது எல்லாம் கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக எடுத்தெறிஞ்சு யாரையும் பேசிடாதீங்க. உங்களோட வீட்டில் அம்மா அப்பாவோட ஆலோசனைங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு பலன்களை சிறப்பானதாக கொடுக்கும். உங்களோட மனைவியின் ஆலோசனையுமே உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவும். உங்களோட வாழ்க்கையில முன்னேற நீங்க இந்த மாதம் அக்கறை காட்டுங்க. மனத்துணிவு அதிகரித்து காணப்படுது. அதனால வரக்கூடிய பிரச்சனையை நினைச்சு கவலைப்படாதீங்க. பண வரத்து நீங்க எதிர்பார்த்தபடி திருப்தி தரும் வகையில் அமையும். உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும் பாதகமான செயல்களிலிருந்து விடுபட முன்பு கூறியது போலதாங்க பரிகாரமா செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சு வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் அனைத்து எதிர்ப்புகளும் விலகும், அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகி செல்வ நிலை உயர முருகப்பெருமான் உறுதுணையா இருப்பாரு. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வைங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.